வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சி என்ஜினாக மாறி வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியிலிருந்து மிசோரத்திற்கு தனி விமானம் மூலம் பிரதமர் சென்றார். ஆனால் அங்கு நிலவிய மோசமான வானிலை காரணமாக துவாம்பியூ ஹெலிபேடில் விமானம் தரையிறங்க முடியாததால் லெங்போய் விமான நிலையத்தில் பிரதமரின் விமானம் தரையிறங்கியது. அங்கிருந்தபடியே மெய்நிகர் முறையில் அஸ்வால் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பைரபி சாய்ரங் இடையேயான புதிய ரயில்வே பாதையை கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் Sairang Delhi Rajasthan express, Sairang Guwahati express, Sairang Kolkata express ஆகிய மூன்று ரயில் சேவைகளையும் அவர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கியும் வைத்தார். பின்னர் விழாவில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ள புதிய ரயில்வே பாதை மூலம் மிசோரத்திற்கு நேரடி ரயில் சேவை வழங்கப்பட்டிருப்பதாக கூறினார். சவால் மிகுந்த இந்த திட்டத்தை செயல்படுத்த பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டதாகவும் பொறியாளர்களின் அயராத கடின உழைப்பில் மிசோரம் மக்களின் எதிர்பார்ப்பு தற்போது நனவாகி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவாகி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
Friends, our hearts have always been directly connected with each other. Now, for the first time, Sairang in Mizoram will be connected directly with Delhi by the Rajdhani Express. This is not just a railway connection, but it is a lifeline of transformation.
Operation Sindoor நடவடிக்கை குறித்து எடுத்துரைத்த பிரதமர், தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டவர்களுக்கு நமது படைகள் தகுந்த பாடம் கற்பித்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் நாட்டின் பாதுகாப்பில் முக்கிய பங்காற்றியிருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டின் கடைசி குடிமகன் வரை அனைவரின் நலன் சார்ந்த நடவடிக்கைகளுக்கும் மத்திய அரசு முக்கியத்துவம் அளிப்பதாகவும், மக்களுக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலமே நாட்டின் வளர்ச்சியை உறுதி செய்ய முடியும் என்பதே தமது அரசின் நோக்கம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார்.
During Operation Sindoor, you all saw how our soldiers taught a lesson to those who sponsored terror. The whole nation was filled with a sense of pride about our armed forces. In this operation, Made in India weapons played a significant role in protecting our country. The growth of our economy and manufacturing sector is very important for our national security.
இதனைத் தொடர்ந்து சுராசந்த்பூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டுகிறார்.